அப்படி சொல்லுங்க.
ஓ கண்ணானே, சிரிக்க மாட்டியா வாழ்க்கையில? மனுஷனை பிறந்தா சிரிச்சு பழகியா? அப்போ வணக்கம். அப்போ எங்க நம்ம அப்புலாம் காணா? என்ன அஜய் அப்பா அப்படி உட்காந்துருக்கிற ஓரத்துல? ஏன்? சரி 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 சரி. இந்த ஐயா எந்திரியா. ஆத்தா அந்த ஐயோட எழுப்பி ஐயா எந்திரிங்க. நீ என்ன பொண்ணு பார்க்க வந்திருக்க மாதிரியே வந்திருக்க, எந்திரிச்சு உட்காரியா? ஐயா எந்திரிக்க, எந்திரிக்குமா எந்திரிக்காதா? சாப்பாடி.
அப்புறம் மாமியாரே,
அப்புறம் மறுபடியும் அப்புறம் எப்படி இருக்கிய?
நீங்க செஞ்ச புண்ணியத்தை நல்லா இருக்கேன்.
நான் செஞ்ச புண்ணியம் மனசுல நின்னுகிட்டே இருக்கணும், நிக்கணும் கிருணும்.
அதெல்லாம் இருக்கட்டும், நிக்கிட்டேன். நீங்க முதல்ல சுகமா இருக்கீங்களா?
ஏன் இப்படி சோகமா இருக்கேன் சோகமா இருக்கேன் கேக்குறீங்க?
சுகமா இருக்கீங்களா இல்லையா மாமி?
நான் நல்லா இருக்கேன், சோகமா இருக்கேன்.
நான் ஏன் கேக்குறேன்னா, நீங்க முதல்ல சுகமா இருந்தீங்கன்னா தான் எங்க நாலு பேத்துக்கு நீங்க சுகத்தை கொடுக்க முடியும்.
ஏன் நாலு பேத்துக்கு ஒரு ஆள் எப்படியா கொடுக்க முடியும்?
ஐயா, நான் சொன்னது ஆட்டை பார்த்துட்டேன்.
நல்ல வேலைங்க, நீங்க வாட்டுல கண்ணான பிரிச்சு விடுவாப்புல, அவர் வாயில வச்சே பிரிச்சு விடுவாப்புல. அப்புறம் தம்பி நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன ரெண்டு பேரும் ஒரே யூனிஃபார்ம் வந்திருக்கீங்களே. சரி விடு. ஓ அப்புறம் கண்ணானே நலமா இருக்கு.
நலமா இருக்கியா?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நலமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா சந்தோஷமா இருக்கீங்க. நீங்க எல்லாம் வர்றதுனால ஏன்
ஏன் ஏன் நான் கேக்குறேன்னா, நீ நல்லா இருந்தீங்கன்னா நாலு ஏழு ரெண்டு முளைச்சிக்கிடுவாங்க, வேற ஒண்ணும் இல்ல.
நாலு ஏஜென்ட் பொழைச்சுக்குவாங்களா? என்னையா இவ்வளவு மரியாதை பேசிட்டு இருக்கிற?
நீ நல்லா இருக்கேன்னு நெஞ்ச தடவை என்னன்னு
ஏப்பா நெஞ்ச மட்டும் தடவுறியா இல்ல வேற எதுவும் தடவுறியா? அப்புறம் அண்ணே நீங்க எப்படி நல்லா இருக்கீங்களா? இனிமேல் இந்த பசங்களோட சேரவே கூடாது. அப்புறம் அண்ணே எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அண்ணே? ரசிகர் நீங்களா எப்படி நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எப்படி என்ன சரி, நீங்க ஒரு ஆளு தானே ரசிக்கிறீங்க நாடகத்தை.
ஊர் கட்டுப்பாடு வேறணும்ல.
எல்லாம் ஊர் கட்டுப்பாடு, சாப்பாடுப்பா உண்ட மயக்கம் தொண்டனுக்கு உண்டு. ஆமா, வந்தமா பட்டுமா படுமா இருக்கட்டும். நமது பணியை பணியோடு தருவமே.
அப்படிலாம் இருக்கவே கூடாது என்னைக்குமே. வந்தோமா போனோமா போட்டோமா இருக்கக்கூடாது.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
நாளைக்கு இந்நேரம்லாம் நம்ம ஊர் பங்காளிகளாம் உங்களை நினைச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஆஹா, எப்படி எப்படி சொல்றீங்க?
நேத்து வந்துச்ச டான்ஸ்கார பிள்ளை, அந்த பிள்ளைக்கு இப்படிதானே இருந்துச்சு.
என்ன
ஆனா கை கால ஆட்டம் பாட்டதான் சொல்ல மறுபடியும்
ஆத்தாடி அரை கிலோ எலும்பு ஒரு கிலோ தோலை வச்சுக்கிட்டா நீங்க வேற.
நல்லா போடுங்கிறேன்.
நம்ம ரசிகர் வேற ஒரு பாட்டு கேட்டாங்க, அது எப்படி பாடுறேன் எனக்கு தெரியல.
ஓ,
ஹலோ ஹலோ, மாமா இழந்த போல தோப்புராண்டா
நாங்க நாலு பேர் அதுல ஏறி
குடுக்கட்டுமா?
ஓ தலையெழுத்த பாரு, அழகான ஒரு பொண்ணு, ஐசுன்னு பேரு அந்த பொண்ணு பேரு. கல்யாணத்தை பண்ணி வச்சு உன் தலையெழுத்த பாடுற, நீ வாட்டுல
ஏறி தாண்டா மாமா எந்த மேல தொப்புலதா
ஏழு ஏறி மாமா என்ன போல தோப்புதானா ஏறி எல்லாம் உருப்பட்டுமா மாமா பணத்தெல்லாம் பறிக்கட்டுமா ஏறி எல்லாம் உருப்பட்டுமா மாமா
ஒரு பட்டுமா
ஏறி ஏறி கிளம்பு கரானே.
ஒன்னு நினைச்சு ஒரு வருஷம் மாமா எங்க பேச்சு தலைமுறை
நெஞ்சிலே
நெஞ்சிலே வரும் தெய்வ மாமா பிரியமான வரனை
திறந்து வச்சு மாமா தம்பல விரிச்சு வச்சேன்
ஜன்னலை திறந்து வச்சு மாமா தங்கத்தை விரிச்சு வச்சு.
நல்ல பாம்பு.
என்னடா அது?
நல்ல மாமனே.
நீங்க நீட்டுறத பத்தி பிரச்சனை இல்லை. அரை மணி நேரத்துக்கு உள்ள இருந்தா மண்டையை பொளந்துருவேன்.
ஏன்
அரை மணி நேரத்துக்கு மேல வரைக்கும் தொழில் பண்ணணும்.
அட ஏங்க நல்ல பாம்பு இப்படிதானங்க நாக்கு நீட்டாங்க.
ஏங்க ஆ நீட்டாதீங்க கண்ணனே, உங்களுக்கு இது பழக்கம் இருக்குதா? முரட்டு நாக்கா இருக்கு. நல்ல பாம்பு
எந்த போலதா
மாமா,
லிமிட்டா கொடுக்கணும், ஓவரா கொடுக்க கூடாது.
ஓ ஸ்பீடுல ஓவரா தான் குளுக்கணும்.
ஓவரா கொடுக்காத. எவ்வளவு தடவை உனக்கு சொல்லிருக்கேன்?
என் கூடவே தெரியல, இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சு தொலைய மாட்டேங்குதுங்க. ஓவரா குளுக்குனாதான் அந்த நேரம் சரியா வரும்பா. பக்கம்ல பக்கம் வருகின்றது. இப்படித்தானே இருக்க வேண்டும் முறையில் பக்கமும் இந்த நாடக அமைப்பாளர் தமிழ்ச்செல்வன் அப்பா, உண்மையுமே எங்க அப்பா.
மாப்பிள மாப்பிள
ஆமா அப்பா, சிரிப்பா. பணம் எப்படி வாங்கிடலாம், நீ அதை பத்தி கவலைப்படாத. வேலை வித்து புட்டுனாத பணத்தை வாங்கிடலாம்.
ஏ வேணை வைக்கிறியா?
வேணும் நம்ம வேணும் இல்ல.
நம்ம வேணும். அப்ப நாடகத்தை பண்ணுமா இல்லையா?
ஆமா உண்மையுமே நாடக அமைப்பாளர் தமிழ்ச்செல்வன் அப்பாவுக்கு முதல்ல நன்றி. இல்ல ஜோரா கைத்துருங்க பாப்போம், கைத்துருங்க, தட்டுங்க. ஐயா நீ வேட்டியை மூடிட்டு தட்டி தொலை, என்ன இத்த தண்டியா கிடக்குது இலவுல.
அனிதா, அதெல்லாம் அதெல்லாம் பாக்குறதுக்கு குடுப்பனை இருக்கணும்.
ஓ நீ தட்டுறதுல நியாயமான விஷயம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தமிழ்ச்செல்வன் அப்பா அவர்களுக்கு நன்றி, நன்றி வணக்கம். ஒளிபெருக்கிட்டே இப்படித்தானே இருக்க வேண்டும் கண்ணானே.
உன்னை திருத்தவே முடியாது.
சூப்பர். எங்க ஊரு ஊருக்கு இதை பார்க்காம இருக்க முடியலையாப்பா.
எவ்வளவு பணம் தான் சொல்றேன்.
ஒளிபெருக்கி சூப்பரா இருக்கு கண்ணே. செல்வானே உண்மையுமே அண்ணே சாப்பிட்டீங்களானே?
போது நீ பொச்சு பொச்சு தள்ளிட்டே இருக்கா, கோவம் வந்துருக்கு அப்புறம். ஆ நம்ம ரசிகன்னா அப்படிதான் இருக்கணும்.
இல்ல இப்பதான் தெரியுது நீ எதுக்கு மணி ஒரு மணி ஆச்சு ஒரு மணி ஆச்சுன்னு சொன்னது. இந்த பிள்ளைய பாக்குறதுக்கு தானே. அதை பாக்குறேன்னு நேரா போய் பார்க்க வேண்டியதானே. அவன் தொழில் பண்றவனே கெடுத்து விட்டல நீனு.
ஹலோ ஹலோ மருமேனே, நீங்க அப்படிலாம் பேசாதீங்க.
என்ன யாரு?
அவர் யார் தெரியுமா? என் லவ்வர்.
ஓஹோ,
அதுதான் என்னை கூப்பிடுறதுக்காக தான் ஒரு மணி ஆச்சு ஒரு மணி ஆச்சுன்னு பப்புன்னு முகரைய பிடிக்காம தான் என்னைய பாக்குறது என் லவ்வருங்க அவரு.
அப்படி கனெக்ஷனா? அவன் மூஞ்சா பார்க்க பிடிக்கல உனக்கு.
ம் ஆமா, ரசிகர்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும். வெளியில ரொம்ப பொறுமையோடு இந்த வள்ளி நடத்தி கண்டுபிடிக்க மாதிரி எப்படா தெரியுமா? எந்த புள்ள எந்த புள்ள உனக்கு தான், எங்க சார்ந்த புள்ள சார்ந்த புள்ள உனக்கு தான், எந்த புள்ள எந்த புள்ள உனக்கு தான், எங்க சார்ந்த புள்ள சார்ந்த புள்ள உனக்கு தான், இங்க உங்க பூ உங்க பூ உனக்கு தான், எந்த கொஞ்சம் எந்த கொஞ்சம் அப்படி எனக்கு தான், எனக்கு தான், உனக்கு தான், சட்டை எனக்கு தான், உனக்கு தான், ஒரு காப்பாத்து கொஞ்சம் அந்த காப்பாத்து என்னை கைமாத்து, இறந்த புள்ள இறந்த புள்ள உனக்கு தான், எங்க சார்ந்த சாரபம் ஜட சரவசன் ஜட தட்டவி ஜட உனக்கு தான், சாரபம் ஜட சரவசன் ஜட தட்டவி ஜட உனக்கு தான். நக்கல் பண்றியா? இப்படி இப்படி என்ன என்னன்னு கேக்குறேன். ஓ கண்ணா,
பிச்சு புறம் பிச்சு.
தமிழ்ச்சில அப்பாவுக்கா நான் பொறுமையா போய் இருக்கிறேன்.
பாடு பாடு.
எதுல பாடுபடுன்ற? உங்க நாலு பேர்த்த நான் வர்றேன். நீ பாக்குற பார்வை எனக்கு சரியில்லை.
அது சரி.
நான் இனிமேல் இந்த பாட்டை பண்ண எனக்கு செருப்பு கொண்டு இதுல அடிக்கிற மாதிரி இருக்கு பாத்துங்க. வந்திருக்க ரெண்டு பப்புனு வேற வந்திருக்காப்புல இன்னைக்கு. ரெண்டு பப்புன் பாத்தீங்களா?
ரெண்டு பப்புனு வேற பாத்துறேன் பாத்துறேன்.
யாருங்க?
இந்த ரெண்டு பப்புனு யாருன்னு கேட்கிறீங்களா?
ஒரு கருப்பேன், இன்னொருத்த யாருங்க?
கோ தம்பி கார்த்திக் ராஜா இருக்காப்ல இல்ல,
ஆமா.
ரெண்டு தம்பி ரெண்டு பேரும் தானடா
அவரோட சிஷ்ய பிள்ளைங்க ரெண்டு.
ஆனா உண்மையுமே மேடை இன்னைக்கு நிறக்க பப்புன்னு ரெண்டு பப்புன்னு தான்ப்பா.
அருவா.
அநியாயத்துக்கு ஒல்லி கார்த்திகராஜன், கார்த்திகராஜன் சிசிய பிள்ளையும் ஒல்லியா இருக்காங்க ரெண்டு பேரும்.
கார்த்திக் ராஜாவும் அப்புறம் அப்படித்தானே இருக்கணும்.
ரெண்டு பேத்துக்கு ஒரு டான்ஸை போட்டுருக்காங்க தமிழ்ச்செல்வப்பா. சமாளிப்பானா?
யாரு முதல்ல அவங்க ரெண்டு பேரும் சமாளிப்பாங்களான்னு கேட்கணும்.
நான் தாங்க.
ஆமா, இந்த ஆள் தானே.
ஓ அப்படி ஒரு கணக்கு இருக்கா? என்னப்பா?
உன் மேல நம்பிக்கை இருக்கு. நீ பத்தா
இது ராத்திரி நேரம், ஒரு தூக்கத்தை காணோம். இது என்னங்க பதிலே சொல்லுங்க, அது என்னங்க கொஞ்சம் சொல்லுங்க. அது ராத்திரி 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 இது ராத்திரி நேரம் கிளப்பு.
இந்த கன்றாவிகளை நான் வாங்கிக்கணுமாடா?
ஏப்பா
ஏனே
மாவாட்டுறதை எப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன் மாமியாருக்கு.
சொல்லக்கூடாது நான் பாக்குறேன்ப்பா.
சரி சரி சரி, ஒரு மாவு உள்ள போயிருச்சா இல்லையான்னு பார்த்தேன். அப்புறம் தம்பி பிரதங்க உண்மையுமே அருமையா வாசிங்கப்பா. ஆனா எப்போ சொல்லுவானே மச்சான் மச்சான் ஆசை மச்சான் எப்பத்தான் வருவீங்க உள்ளே எங்குது அந்த ஒரு நொடிக்காக மணப்பாறை அனிதா உசுரவாடுது. ஏ மச்சான் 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 யாருக்கு செலவு அப்படி வச்சு பூ முடிச்சு உறவுக்காகவா கஞ்சிரிச்சு காத்திருந்து உறவுக்காகவா அந்த ஒரு நொடிக்காக உசுரவாடுது. எப்ப வருவீங்க? அந்த ஒரு நொடிக்காக. ஏ மச்சான் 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 மச்சான்
எவ்வளவு ஒரு பவ்யம்.
கண்ணானே உங்கள்ட்ட ஆடி வரீங்களா?
இத வாமா
ஏன் கடுப்பா சொல்ற?
ஆமான்னு தான் சொல்றேன்.
ஏன் எல்லாம் அப்படி நாடகம் பார்க்க வந்திருக்க மாதிரி இதுல ஒரு கைத்தட்டு ஒரு கை ஒரு கை தட்ட மாட்டேங்கிறீங்க.
நாடம் பார்க்க தான் வந்திருக்காரு, நாடம் பார்க்க தான் வந்திருக்காரு.
நாங்கன்னா ஐநூறு ஆயிரம் அன்பளிப்பா கேட்கிறோம். சோகமா? ஏன் சோகத்தில் இப்படி வாடக்கூடாது?
அனிதா இருக்க போது சோகமா
அனிதா டான்ஸ் வந்தவே சோகம் இருக்க கூடாதுப்பா.
சொல்ல முடியாது.
என்ன நம்ம வந்துட்டு செல்வானே என்னன்னே சோகம் இருக்கலாமானே? இருக்கக்கூடாது. உங்கள்கிட்ட வரேன். ஏன் சொல்றாருன்னா அவர் சொல்ல தெரியாம சொல்றாரு. ஆச்சரியத்துல பாக்குறாங்க.
ஓ,
ஓ நம்ம ஊருக்கு வந்திருக்க டான்ஸ் இப்படி இருக்குதே.
இவ்வளவு சிகப்பா இருக்கே.
விடுப்பா, கலரை கேட்டாங்களா? விடுங்க, கருப்பு தாங்க, விடுங்க. ஆஹா ஆஹா ஆஹா, காது குளிர்ச்சியா இருக்குப்பா. இன்னொரு தடவை சொல்லு.
செந்தமிழ்
ஆடாடா. ஏ ஏ ஏ ஏ சின்ன மச்சான், சின்ன மச்சான், செவத்த மச்சான், செவத்த மச்சான், சின்ன மச்சான், செவத்த மச்சான், செவத்த மச்சான், மணப்பாறை அனிதா யாரு மச்சான், அந்த மணப்பாறை அனிதா யாரு? ஆ அண்ணா, ஓ கண்ணா, அண்ணா, அண்ணே, காளி விட்டு அனிதா யாருங்க அண்ணே, நாங்க காளி விட்டு அனிதா யாருங்க அண்ணே.
உள்ள.
ஒரு ஏ ஏ ஏ
இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு.
என்னையெல்லாம் தொடரணும்னா நாற்பது வருஷம் அக்கனியில் நீ அம்மனை குண்டியா நின்னா கூட என் பாவத்தை பார்க்க முடியாது. கண்ணாண்ண அவர்களே, வரக்கூடிய பப்புனை சந்திக்க வேண்டும்.
ஏ கூப்பிடுங்க.